இந்த தொட்டியப்பட்டி கிராமத்திலே இந்த சீலக்காரி அம்மன் இந்த 18ஆம் பட்டி பெரிய கருப்பு ஒத்தக்காலு ஜப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியா மதுரை பாண்டிமுனி நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓட ஓடி வரும். 600 வருஷம் சீமக்கருவை உடமறந்தான் படுக்க அள்ளி கொடுத்த சாம்பு அரும்பு குறையாத கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. தொட்டியப்பட்டியில் தெய்வம் துடியா இருக்கா. இந்த மக்களுக்கு அருள் வந்து இந்த ஊரில் அருளை சொல்லி ஏழை மக்களை விகுதி அள்ளி கொடுத்தா காப்பாற்றுதா? சின்ன சோதனை. சாமி தத்துரூபமாக இருந்துச்சுன்னா நான் அழைக்கும் போது எந்த ஊரில் இருந்தாலும் துள்ளி குதித்து ஓடியார். அவன் பாம்பேயில் இருந்தால் கூட பிளேட்டு பிடிச்சி ஆடி வந்து ஊரில் குறி சொல்லிட்டு போயிடுவேன்.
எல்லா சாமியும் கோயிலில் இருக்கு.
சாமி அழைக்க போகிறேன். அதே மாதிரி தத்துரூபமாக சாமி ஆடி கூட்டத்தில் மதுக்கு மதுக்குன்னு உழப்புற ஆள் இருந்தால் எந்திரிச்சு வெளியே போயிரு. அதே மாதிரி நீங்கள் ஆடிட்டு காலையில் புருஷன் என்னை வைவார்னு நினைக்கிற பொம்பளை இருந்தால் சிம்படுங்காமல் வீட்டில் போய் 1க்கு 2 சொற்றை போட்டு வீட்டில் படுத்தா நாளைக்கு என்னைய சொல்லக்கூடாது. சாமி அழைக்க போகிறேன். எக்கோ இருக்கானே? எக்கோ இல்லையா? கொஞ்சம் வால்யூம் வைங்க. இல்லை எக்கோ இல்லைன்னா அமிர்தாஞ்சன் இருக்கா? ஹலோ ஹலோ ஹலோ, எந்திரிங்க தம்பி, சாமி அழைக்க போகிறேன், எந்திரிங்க. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத சின்ன மருது பெரிய மருது பிறந்த சிவகங்கை நன்னாடு. அந்த சிவகங்கைக்கு அதிகாரியா என் மாறுநாட்டு கருப்பையா உன்னை இழைத்து
ஓடி வாடா
என் மடப்புறாங்காளியாத்தா
டாய் கருப்பா.
இன்னைக்கு தொட்டிய வட்டியில குலவச்சத்தான் கேக்குதத்தா. இந்த தொட்டிய வட்டி கிராமத்தில் ஆளுகின்ற என் சீலக்காரி அம்மனை தான் அழைத்து
ஓடி வாடா.
ராமநாதபுரம் மாவட்டம், எப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீ இருக்கிற கம்மாயா 48 மடையாண்டா, 48 மடையாண்ட ராமநாடு. அந்த ராமநாட்டை விட்டு, ராமநாட்டை விட்டு என் கருப்பையா
டேய் டேய் டேய்.
ஓ ராமநாட்டு மடையில படுத்தது போதும் அப்பு. எப்ப நீ வெள்ளை சாட்டைய கையில எடுத்து உன் குதிரைய பத்திக்கிட்டுட்ட, உன் தொட்டிய வட்டி உன் தங்கச்சி சீலக்காரிய கூட்டிக்கிட்டு 48 மடையை விட்டு எந்திரி.
டேய் கருப்பா வாடா.
அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவில் நீ தரும முனின்னு பேரு வாங்குறவன்டா.
டேய் ஓடி வா.
பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகனுக்கு நீ பரிதேசி வேஷம் போட்டவனடா. நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு இங்க இருக்கின்ற சீலக்காரி அம்மனை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதப்பு.
ஓடி வாடா. வாடா ஐயா கருப்பு.
இன்னைக்கு 500 வாட்டு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அணிநாக்குக்கு பத்தாதுடா. 300 வாட்டில சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
டேய் டேய் டேய்.
எப்ப ஆதி காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த சீலாக்காரிக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னுட்டா. அறியாத பட்டணமா அபிராமி பட்டணமா என் சீலாக்காரிக்கு மாலை வாங்க நம்ம கிழவே மாட்டு வண்டி கட்டி அங்கே மயில மாடு ரெண்டு ஊட்டியே.
ஓடி வாடா கருப்பா.
அப்ப கனத்த பாறையத்தி என் சீலாக்காரிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா.
ஓடி வாடா.
அப்ப சீலாக்காரிக்கு சீலா வாங்க சிம்மா கல்லு போய் நம்ம கிழவே
ஓடி வாடா கருப்பா.
என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு கோரிப்பாளையம் ரோட்டுக்கும்
கருப்பா இறக்கவில்லையா?
அங்கே தாளம்பு வாசத்துக்கு நம்ம கிழவேன் தல்லாகுல ரோட்டுக்கும்
டேய் டேய் டேய்.
அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிளவி சிம்மக்கல்லு ரோட்டுக்கும். அப்ப இவ தலவாக்கு வாங்க நம்ம கிழவே அங்க பெரியாரு பஸ் ஸ்டாண்டுக்குட்டா.
வாடா கருப்பா.
அப்ப பூப்பாரம் தானேத்தி இந்த தொட்டிய வட்டி சீலக்காரி எம்மை வளர்த்த புள்ளக்காரி மாடு ஊட்டி அங்கே வண்டி கட்டி நம்ம கிழவே மூக்காணி கட்டையில உக்காந்து வருகையில அப்ப ஒத்த கடை ஒளியில் வரையில
டேய்
பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
ஓடி வாடா கருப்பா.
அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட சீலாக்காரையும் கருப்பனையும் காணாமுண்டு.
வாடா கருப்பா.
அப்ப கிழவன் சொன்னானா, தாய் பத்துடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு என் கருப்பனும் சீலாக்காரையும் கூலி குளுக்க மாட்டான்டா. அப்ப கலிசரி நல்ல கம்மாயா அப்ப என் பொல்லாத முனி ஐயா கலிசரி நல்ல கம்மாயா,
ஓடி வாடா கருப்பா.
ஏ பொல்லாத உடமாராமா,
டேய் டேய்.
உடமரத்துக்கு கீழே உனக்கு 600 நல்ல வருஷமாயன் சீமானுக்கு.
எத்தனையா கோடிக்கணக்கில் காசு இருந்தாலும் அந்த கள்ளிச்சேரி மந்தையில உனக்கு கட்டணம் எழுப்ப முடியாதுடா.
டேய்
உனக்கு 600 நல்ல வருஷமா ஆதி கோடாங்கி இங்க ஐயா சொன்ன வாக்கா
டேய் கருப்பா,
அங்கே முத்து போட்டு பார்க்கும் போது முத்த காணாமடா.
வாடா கருப்பா,
இன்னைக்கும் கள்ளிச்சேரி மந்தையில காளி முனியா 3 அடி ஊத்து தண்ணி வத்தல.
ஓடி வாடா ஐயா.
என்ன என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச என் செல்ல மகனே, உன் தங்கச்சி சீலாக்காரிய கூட்டிக்கிட்டு இந்த தொட்டிய வட்டி கிராமத்துல நீ இருக்கிறது உண்மையானா எந்திரி.
டேய்
18ஆம் படி பெரிய கருப்பு அப்பு,
18ஆம் படி கருப்பா,
நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா.
ஓடி வாடா.
எப்போ உடம்பெல்லாம் என் சீமானுக்கு கருப்பனுக்கு சந்தனமா.
டேய்
இன்னைக்கு தொத்திய வட்டி சீலாக்காரி உன் தங்கச்சி வாசல ஊதி வத்தி வாட அடிக்குதப்பு. ஆதி ஒரு நாளா என் கருப்பன் பிறந்தது மலையாள நாடு.
டேய்
மலையாள நாடு அது செல்வஞ்சலிக்கும் மலையாள சீமை. அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா மலையாள நாட்டுல. அப்ப மலையாளத்து அரசே நாட்டை ஆட்சி செய்யும் காலம்.
ஓடி வாடா கருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க.
டேய்
அப்ப மலையாளத்து அரசே எனக்கு அப்புறம் நாட்டையால வாரிசு இல்லை. ஏ காசி விஸ்வநாதா 60 பிள்ளைகளை ஒத்த பிள்ளை எனக்கு மடிப்பிச்சையா தார வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன்.
ஓடி வாடா கருப்பா.
இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் மனசார தார வாக்குறேன், மலையாள நாட்டுல கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க. அப்ப செல்வம் செழிப்பா முப்போகம் விளைஞ்ச பூமி அங்க செல்வான் சொலிச்சிச்சிடோ. இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர அங்கே பார்த்து எரியுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பட்டினில வாடுது.
வாடா கருப்பா.
அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை பஞ்ச வர காரணம் என்ன?
எங்க ஐயா.
அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தால் அங்கே உடுக்க உடச்சு புறம். அப்ப இந்த குறி சொல்ல ஆள் இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல அங்கே மண்டு குறி பார்க்கையில் அவன் எடுத்து வச்ச குறியில சொன்னானா, எப்ப முப்போகம் விளைஞ்ச மலையாள சீமை, அங்கே பாலோட மலையாள சீமை, இன்னைக்கு பஞ்சம் வர பத்தி எரியுதுடா நாடு.
டேய்.
இந்த பஞ்சம் வர காரணம் என்ன மக்கள் எல்லாம் கலங்கி நிற்கிற. இன்னைக்கு 60 பிள்ளையும் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு பிள்ளை ஒண்ணு சேர்ந்துருச்சுடோ. இவன் 6 அடி வேங்கடா, இது 1000 யானை கொண்ட பழம்டா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது.
டேய்.
அட இவன் வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சாலும் இது ஒத்துக்கிறாதுடா. இவன் தான்டா 18ஆம் படியாடா. அப்ப இந்த கருப்பு இனி இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி அங்கே 6 அடி பள்ளம் தோண்டிட்டான்டா என் கருப்பை விதைக்கிறதுக்கு மலையாளத்தான். அப்ப குழிக்குள்ள மண்ணை மூடும் காணோம், மண்ணை பொழந்துக்கிட்டு நின்ட்டானா 18ஆம் படியா வானத்துக்கும் பூமிக்கிட்டா.
டேய்.
அப்ப இது என்னடா ஒருவன் எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு. அப்ப வெங்கல பெட்டி செஞ்சு எப்ப உனக்கு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தான். அங்க உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு ஏன் மலட்டாட்டு தண்ணியிலே. அப்ப ஒரு ஒரு தேசத்துக்கு ஒரு வெட்டியை அனுப்பி அப்ப ஒத்த பெட்டி திசை மாறி வருங்காலம். அங்கே மலையாள நாட்டை விட்டு என் 18ஆம் படி என் மேநாடை விட்டு அவன் அழகர் கோயில் இறங்கையிலே எப்போ இங்கே தொட்டிய வட்டியில இருக்கக்கூடிய சீலாக்காரியை கூட்டிக்கிட்டு உன் பெட்டியை விட்டு உடைச்சு கொஞ்ச நேரம் இந்த தொட்டிய வெட்டியில கொஞ்ச நேரம் எந்திரி.
டேய் டேய் டேய்.
தங்க நல்லே புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் கருப்பேன் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல அவன் புடியருவா, என் விளையாடும் கருப்பேன் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா, சாஞ்சாடும் கருப்பே வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எரு கிளம்பும் சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
படுத்த அது கழுங்கடியா கருப்பேன் கழுங்கடியா. ஏ பார்வை பார்த்தா 48 மட ராமநாடு.
படுத்தது நெடுங்கடியா கருப்பே நெடுங்கடியா, ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா,
ஏ கூப்பிட்டது கேட்கலையா சில கறி கேட்கலையா. ஏ கொஞ்ச நேரம் விளையாடு சில கறி விளையாடு.
ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா துள்ளி ஆடி வாடா,
அஞ்சு சட பின்னாலடா சில கறி பின்னாலடா. உனக்கு அழகு சட தோரணையா சில கறி தோரணையா.
ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஆடி வாடா, துள்ளி வாடா கருப்பே துள்ளி வாடா கருப்பே துள்ளி வாடா,
ஏ சில கறிய அலச்சனடா கருப்பே அலச்சனடா. ஏ கொஞ்ச நேரம் விளையாடு சில கறி விளையாடுடா.
ஐயா ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா,
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு அருள் தாராண்டா எங்க கருப்பு
ஏ வந்தாண்டா எங்க கரும்பு வரான் தந்தாண்டா தங்க கரும்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
கருப்பு.
சாமி இருக்கு. சில ஆளுகள்லாம் ஆடி வர மாட்டுற, ஆடுற ஆளுகளை திரும்பி ஆத்தா பொம்பளைய முறைக்கிறியே, அதுகளே பேசிக்கிறங்க. ஆடும்போது ஆடாதடி, எனக்கு லேசாக கால் பிசை இருக்குது, நான் பிடிக்க முடியாது, அப்புறம் விட்டு விட்டால் நாளைக்கு அப்புறம் சண்டை போடக்கூடாது, நாளைக்கு அப்புறம் அவ்வளோதான் 100 நாள் வேலையில் தள்ளுமுள்ளாகி போகும். சாமி அப்பயே வந்துருச்சு. துடியா இருக்கு சீலக்காரி துடியா இருக்கு. அதுக்கு சில பேர்த்துக்கு அருள் வந்துச்சு, நல்லா இருப்பா. மருதமணி சிரிக்கிறேன், அவன் ஆடி இருப்பான்னு நினச்சேன். அவன் மருதோடி ஐயனார் பூசாரி. அதுக்கு அடுத்தபடியாக ஒலி ஒலி அமைப்பு பாண்டியன் ரேடியோஸ் தொட்டியை ஒட்டி அன்பு உள்ளது நன்றி. போயிட்டு யாரும் போயிடக்கூடாது. அடுத்து டான்ஸ் வருவாங்க, பப்புன்னு வருவாங்க. அதுக்கப்புறம் நான் வருவேன், கோடாங்கெல்லாம் வாசிப்பேன், இந்த இவனையெல்லாம் மூஞ்சில் விபூதி அள்ளி அடிப்பேன். அதோட 50 பேர்த்துக்கு நன்றி கூறி உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருப்பவன் அடியன். என்னை வாழ வைத்த அன்பு குருநாதர். என்றைக்குமே வாத்தியார் பேரை சொன்னால் நம்ம 100 ஆண்டு காலம் நல்லா இருப்போம். எங்கள் வாத்தியார் சொன்ன வாக்கு உலகம் பூரா நீ பேர் வாங்குவேன்னு சொன்னார் எங்கள் வாத்தியார். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் இருக்கிறது எங்கள் வாத்தியார் பிறந்த ஊர் வீர ஆலங்குளம். வீர ஆலங்குளம் எங்கள் வாத்தியார் பேர் SS மணி.
எஸ் மணித்தேவருடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊர் கள்ளிச்சேரி கிராமத்திலே. உங்கள் ஊர் மாதிரி எங்கள் ஊரில் திருவிழாவோ பொங்கல் விளையாட்டு போட்டி எதுவுமே கிடையாது. மொத்தத்துக்கு எங்கள் ஊர்லேயே 7 வீடு, 7 வீடு தான் எங்கள் ஊர். அந்த 7 வீட்லேயே 2 பேர் நாங்கள் காலி பண்ணி வந்துட்டோம். 5 வீடு தான் இருக்காங்க. அந்த 5 வீட்டுக்காரனும் பாகிஸ்தான் இந்தியா மாதிரி தான். இவன் வீட்டில் அவன் தண்ணி குடிக்க மாட்டேன், அவன் வீட்டில் அவன் தண்ணி குடிக்க மாட்டேன். விக்கிட்டு ஒரு ஆள் கிடந்திருக்கேன், ஏற்ற வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் தண்ணியை ஊற்ற போயிருக்கேன். போன வாரம் தான் காசை வெட்டி போட்டுன்னு சொன்ன உடனே செம்பை கொண்டுட்டு வீட்டுக்குள்ளே ஓடிட்டேன். அப்படி ஒரு மோசமான ஊர். அந்த 5 வீட்டிலே பிறந்தாலும் இன்றைக்கி அகில உலகம் இந்த கள்ளிச்சேரி MKR தெரியும். அது காரணம் பசியோட அருமை உலகத்தில் தெரிந்தவள் யாருன்னா பெற்ற தாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர்லேயே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், திரைப்பட நடிகர். திரைப்பட நடிகர்னே சொல்கிறானே, இவன் முகரையை ஒரு தடவை கூட நான் பார்க்கலன்னு நினைப்பீங்க. சமீபத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, தமிழ் குடிமகன், சேரன் சார் ஹீரோவை நடித்த தமிழ் குடிமகனில் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். இன்றைக்கி 6 மணிக்கு சன் டிவியில் ஓட்டுவா ஜிகர்தண்டா XX Lawrence மாஸ்டரோட நடித்தேன். அப்போ முடி வந்து இவ்வளோ நீளம் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தா கிண்ணி கோழி மண்டை மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அடையாளம் தெரியலை. என்னுடைய பேர் அடியன் MK Radhakrishnan buffoon comic மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். அவன் என்னை பெருமைப்படுத்தி வாசிக்கலை. இப்போ நாடகம் முண்டைக்கு 3 மாதமாக இல்லை, அதுக்குள்ளே ஒரு எலி ஓடிடுச்சு உள்ளே. அதை அப்போலேருந்து கிளச்சி பார்த்தேன், கிளையலை. இப்போ வாசிக்கிறேன், டட் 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 எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு அடிக்கிறேன். அதோட இன்னொரு இதுக்கு ஐஸ் வச்சு வாசிப்பேன். காலையில் போகும்போது திருமங்குளத்தில் எப்படி 4 உளுந்த வடை சேர்த்து வாங்கி வாங்கி கொடுப்பேன். அதனால் வாசிக்கிறேன். நல்லா இருடா, போயிட்டு பொம்பளை பிள்ளைய வர சொல்கிறேன்.
முதல்ல அதை செய்யி.
தாய்மார்கள்லாம் உண்மையிலே என்னைய பக்கத்தான தான் உட்காந்துருக்கீங்க. கை தூக்குங்க. போதும் போதும் போதும். என்னை எப்படி ரசிச்சீங்களோ அதே
உன்னை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சுடா. பொம்பளை பிள்ளைய வர சொல்றா. உன்னை பார்த்து பார்த்து சலிச்சிருச்சுடா எனக்கு. பொம்பளை
உன்னைய பார்த்து தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ போய் வந்து உருளைக்கிழங்கு வியாபாரம் பாடுறா போடா. ஒரு மலை கோமண துணியோண்டு
ஒரு மலை கோமண துணியோடி
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி சாமி சாமி.
பெத்த தகப்பனையே பெத்த தகப்பனையே எதிர்த்து பேசின சாமி,
சாமி சாமி.
படைத்த பிரம்மனையே படைப்பு சரியில்லைன்னு மண்டையில கொட்டி சிறையில அடிச்ச சாமி,
ஆமா என் சாமி
சாமி சாமி சாமி.
சாமி.
இந்த உலகத்தில் அதிகமாக நல்ல மனுஷனை ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப்பில் காமி.
ஆமா சாமி.
பழனி மலையை விட்டு வாப்பா,
போடு பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா.
ஏன்னா காலையில் முதல்ல நாடகம் போடும்போது நீங்கள் பார்க்கலைன்னா வேதனைப்படுவீங்க. நல்ல நாடகம்னு சொல்லிக்கிட்ட ஆளுங்க நம்ம பார்க்க முடியலன்னு சங்கடப்படுவீங்க. இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் பார்க்காம தூங்குனாலே என் தம்பி காடமங்கலம், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளியில் அருகாமல் இருக்குது காடமங்கலம் தம்பி முருகன், உலக நாடுகளுக்கு பூரா இருக்கிற தமிழனுக்கு பூரா காட்டிடுவேன்.
பனி
அதுக்காக அவனுக்கு ஒரு கைதட்டு தொண்டையை பிடிச்சிக்கிருச்சு பத்தியா. அவனை மாடு ஒத்து விட சொல்கிறேன் பாரு அவன். நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
போடு
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயலு கொண்ட உலகமாப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
டும் மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்காளு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா,
அடக்காட ரெண்டா போட்டு பாயிறாங்க இப்போ
ஆளுக்காளு சண்டை ஓட்டு பாயிறாங்க. அட விளக்கி விட போனா இவனை எத்துறாங்கப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த தமிழ்நாட்டை திருத்தி விட்டு போப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
வாப்பா.
நான் உள்ள போயிட்டு அப்புறமா வாரேன்ப்பா, போயிடாதியப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
ம்.